கூட்டத்துல ஒரு பெண் பகீர் உண்மையை உடைச்சு சொல்லியிருக்காங்க. இங்க இதுதான் நடந்துச்சுங்க, நான் இந்த உண்மையை சொல்றேன்னு அந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். அரசியல் பிரச்சார கூட்டத்துல இதுவரைக்கும் நடக்காத ஒரு வேதனையான செய்தி, அதுவும் ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆட்டி படைக்கிற மாதிரி இந்த விஷயம் எல்லாரையுமே வேதனையாக்கியிருக்கு. கரூர் பிரச்சாரத்துல ஈடுபட்ட போது முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில அங்க இருந்த ஒரு பெண் வந்து, என்னோட மகனும் தான் இதுல இறந்துட்டான், ஆனா விஜய் அவர் மேல நான் தப்பு சொல்ல விரும்பல, அவர் பர்மிஷன் வாங்கிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, ஆனா அரசு உரிய பாதுகாப்பு தரல, காவல்துறையும் பாதுகாப்பு தரல, கூட்டத்துல கரண்ட்டும் இல்ல, ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுக ஆரம்பிச்சாங்க, இந்த கூட்டத்தை காவல்துறை கண்ட்ரோல் பண்ணல, யாருமே இதை கண்ட்ரோல் பண்ணல, கண்டுக்கவும் இல்ல, இப்படியெல்லாம் நடந்ததுக்கு அரசு கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும், இதுல யார் மேலயும் தப்பு இல்ல, இவ்ளோ பிரச்சனை ஆகும்னு தெரிஞ்சும் யாருமே கண்டுக்காம விட்டதுதான் தப்பு, அரசு இதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் பேசினது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வீடியோவை பார்த்த நிறைய பேரும் இந்த கருத்துக்களை பதிவிடுறாங்க.